மகாவுக்கு விஷயம் தெரிஞ்சதுன்னா அதுக்கெல்லாம் அனுமதிக்கவே மாட்டா. எனக்கு என்னமோ நீ சொல்ற மாதிரி தோணல கௌதம். ஆனா ஒண்ணு, அந்த குழந்தை விஷயத்துல உன் தலை உருள்றதால உண்மையா யார் அதுல சம்பந்தப்பட்டிருக்கான்னு மத்தவங்க கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லையோ, நாம கண்டுபிடிச்சே தீரணும்டா கௌதம். ஆ? இல்லன்னா இந்த விஷயத்துல ஒன்ன சிக்க வச்சிருவாங்கடா. ஏதாவது பண்ணி உண்மையாவே அந்த குழந்தை யாரோடதுன்னு கண்டுபிடிக்கணும். என்ன புரிஞ்சுதா? உன்கிட்ட தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
மா, நீ ஃபர்ஸ்ட் போய் தூங்குமா, காலையில பாத்துக்கலாம்.
எங்க இருந்துடா எனக்கு தூக்கம் வரும்? என் தலை மேல ஒரு மலையே ஏத்தி வச்ச மாதிரி இருக்கு. எல்லாம் என் தலை எழுத்து. என்ன பண்ணி தொலைக்கிறது?
இப்படி புலம்பிட்டு போறாங்களே. எல்லாரும் என்னையே தான் சந்தேகமா பாக்குறாங்க. அம்மா திரும்ப திரும்ப என்ன கேட்கும் போது எனக்கே பயமா இருக்கு. நானே எனக்கு தெரியாம எங்கேயாவது தப்பு பண்ணிட்டேனா? ஐயோ, யார் கையால எனக்கு வேட்டோ. டேய் கௌதம், என்னடா உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சு? ஐயோ, இப்படி ஒரு சபிக்கப்பட்ட வாழ்க்கையாயிடுச்சே. எனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அதிர்ஷ்டமே இல்லையா?